ஹலோ. ஆ, என்ன தம்பி அடிச்சிருக்கீங்க?
சும்மாதான்க்கா. ஆமா, வீட்ல எதுவும் ஃபங்க்ஷன் வச்சிருக்கீங்களா?
இல்லையே தம்பி, எது கேக்குறீங்க? என்னப்பா அமைதியா இருக்கீங்க?
இல்ல, அண்ணன் என்கிட்ட அர்ஜென்ட்டா ஒரு 50,000 கேட்டாங்க. நான் ஒருவேளை வீட்ல எதுவும் ஃபங்க்ஷன் வச்சிருக்கீங்களான்னு நினைச்சுக்கிட்டேன்.
உங்ககிட்ட எதுக்குன்னு சொன்னாரா?
இல்லையேக்கா. அக்கா, கொடுக்கட்டா இல்ல?
நான் வேணா அவர்கிட்ட எதுக்குன்னு கேட்கட்டுமா?
ஐயோ அக்கா வேண்டாம்க்கா. நீங்க கேட்டா நான் ஏதோ உங்ககிட்ட சொல்லி கொடுத்துட்ட மாதிரி தப்பா நினைப்பாங்க. நீங்க விடுங்கக்கா, நான் பாத்துக்கிறேன்.
எதுக்கு இவர் 50,000 ரூபாய் கேட்டிருக்காரு?
என்னம்மா சொல்ற? ஏன் என்கிட்ட இது வரைக்கும் சொல்லல?
நான் இது இவ்ளோ பெருசா மாறும்னு நினைக்கலப்பா.
என்ன பொண்ணுமா நீ, இத முதல்லயே சொல்லியிருக்க வேணாமா? இப்போ மாப்பிள்ளை எங்க?
ரூம்ல இருக்காருப்பா.
அவரை தனியா விடக்கூடாது மாலதி. தனியா இருந்தா ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சிடுவாரு.
வெளியில கூப்பிட்டாலும் வரமாட்டேங்கிறாருப்பா.
அப்போ ஆபீஸுக்கு?
ஒரு வாரமா ஆபீஸ்க்கு போகல. நான் தான் எம்எல் போட சொன்னேன்.
மாமா வாங்க, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்க மாப்பிள்ள, நீங்க எப்படி இருக்கீங்க?
ஏதோ இருக்க மாமா. மாலதி தான் எல்லாம் சொல்லியிருப்பாளே. மொத்தத்துல மனநலம் பாதிக்கப்பட்டவன் போல இருக்க.
அப்படியெல்லாம் இல்ல மாப்பிள்ள, நீங்க நல்லா தான் இருக்கீங்க.
இல்ல மாமா, எனக்கே தெரியுது நான் சரியில்லைன்னு. என் எண்ணங்கள் சரியில்லை, அதான் என் வாழ்க்கையும் சரியில்லை.
ஃபேன் போட்டுட்டாங்க.
ஐயோ வேண்டாமா, தலையில விழுந்துட்டு போகுது. அப்புறம் ஹாஸ்பிட்டல் போற மாதிரி ஆயிடும். நான் ரூமுக்கு போறேன்.
இப்படிதான்ப்பா ஒவ்வொரு நாளும் நடந்துக்கிறாரு. எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல.
என்னாச்சுங்க?
ஒன்றும் இல்லை.
சரி, படுத்து தூங்குங்க.
ரஞ்சித்தை பார்த்தம்மா, மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்ப எதுக்கு எடுத்தாலும் நெகட்டிவாவே பேசுறாரு. மாலதி ரொம்ப உடைஞ்சு போயிருக்கா.
நான் ரஞ்சித் கிட்ட ஏற்கனவே பேசினேன்பா. இங்க பாருங்க ரஞ்சித், ஒரு மனுஷனுடைய நினைவுகள் எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான்னு வேதம் சொல்லுது. நம்முடைய நினைவுகளை வச்சுதான் நம்முடைய வாழ்க்கையே இருக்கு. நம்முடைய நினைவுகள் சரியா இருந்தா வாழ்க்கை சரியா இருக்கும். ஆனா இப்ப நீங்க எதிர்மறையான எண்ணத்துல ரொம்ப அதிகமா பாதிக்கப்பட்டிருக்கீங்க. எதை எடுத்தாலும் நெகட்டிவாவே யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. நீதிமொழி 4:23 ஒரு மொழிபெயர்ப்பு இப்படி சொல்லுது, நீங்க எப்படி சிந்திக்கிறீங்க அப்படிங்கறதுல கவனமா இருக்கணும். உங்க வாழ்க்கை உங்க எண்ணங்களுக்கு ஏற்பதான் வடிவமைக்கப்படுது. இது உண்மை ரஞ்சித். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை அவனுடைய எண்ணத்தின் அடிப்படையில வடிவமைக்கப்படும். அதனாலதான் எண்ணங்கள் சரியா இருக்கணும். இதுக்கு நீங்க தான் முயற்சி பண்ணணும். எதிர்மறையான எண்ணத்துக்கு நீங்க உங்க வாழ்க்கையில இடம் கொடுக்க கூடாது.
ம்
நேர்மையான எண்ணத்துக்கு இடம் கொடுங்க. முயற்சி பண்ணுங்க ரஞ்சித். கிறிஸ்துவின் சிந்தைக்கு இடம் கொடுங்க. அந்த சிந்தையால உங்க இருதயத்தை நிரப்புங்க. கட்டாயம் உங்க வாழ்க்கை மாறும்.
ம்.
இனி அவருக்கு தேவை ஜபந்தாம்பா. அவரையும் அறியாம பிசாசின் கிரியைகளால பாதிக்கப்பட்டிருக்காரு. அவருடைய சிந்தைய பிசாசு ஆளுகை செய்யறான். அத ஆண்டவருடைய ஆளுகைக்குள்ள நம்ம கொண்டு வரணும். ரஞ்சித்துக்கு இப்ப தேவை விடுதலை, ஆவியானவருடைய விடுதலை.
ஆமாம்மா, நானும் அதைத்தான் ஃபீல் பண்றேன்.
வணக்கம்மா.
உட்காருங்கண்ணா. என்ன ஆளே வாடி போயிட்டீங்க?
ஆமாம்மா, நானே உங்களை பார்க்க வரணும்னு நினைச்சேன்.
கேள்விப்பட்டேன்னு பொண்ணுக்கு ஆபரேஷன் தள்ளி போயிட்டே இருக்குன்னு.
கையில பணமே இல்லைம்மா. ஏற்கனவே நான் கடன் வாங்கி திரும்ப கொடுக்க முடியாம இருக்கேன்.
கவலைப்படாதீங்கண்ண, ஆண்டவர் கட்டாயம் உங்க பொண்ணுக்கு விடுதலை கொடுப்பாரு. ஆமாண்ணே, ஆபத்து காலத்துல விடுதலை கொடுக்கிற ஆண்டவர் ஒருத்தர் இருக்காரு. யார் கூப்பிட்டாலும் அந்த சத்தத்தை அவர் கேட்பாரு. வேதத்துல வியாதியாய் இருந்த ஒரு சிறு பெண்ண இயேசு தொட்டு சுகப்படுத்தினாரு. உங்க பொண்ணுக்கு சுகம் தர மாட்டாரா? நம்முடைய வியாதிய சிலுவையில சுமந்து ரத்தம் சிந்தினாருல்ல. நீங்க கவலைப்படாதீங்கண்ண, உங்க பொண்ணுக்கு நிச்சயம் சுகம் உண்டாகும், விடுதலையும் கிடைக்கும். நானும் உங்க பொண்ணுக்காக ஆண்டவர்கிட்ட வேண்டுதல் பண்றேன். வீட்டுக்கும் நான் வரேன், சரியா?
சரிம்மா.
சரி,
இப்ப எதுக்கு நீ இப்படி உட்காந்துருக்க? எனக்கு தெரியுமா, என்னாலதான் நீ இப்படி இருக்க.
அதெல்லாம் இல்லைங்க.
பொய் சொல்லாத, நீ என்னாலதான் பாதிக்கப்பட்டிருக்க.
நீங்க பாதிக்கப்பட்டிருக்கும் போது நான் எப்படிங்க சந்தோஷமா இருக்கிறது?
எனக்கும் என்ன செய்யறதுன்னே தெரியலம்மா.
அழாதீங்க, எல்லாம் சரியாயிடும்.
எங்க சரியாகுது?
எல்லாம் சரியாயிடும் ரஞ்சித். முடியும் ரஞ்சித், உங்களால இதுல இருந்து வெளியே வர முடியும். இந்த மாதிரி நேரத்துல தான் உங்களுக்கு உதவ ஆண்டவர் இருக்காரு. ஆமா ரஞ்சித், ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன்னு சொன்னவர் தானே நம்முடைய ஆண்டவர். நீங்க இப்படி சோர்ந்து போக வேண்டாம். ஆபத்துல உதவுற விடுதலையை கொடுக்கக்கூடிய இயேசுவை நோக்கி நீங்க கூப்பிடுங்க. நிச்சயமா அவர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பாரு.
உங்க சிந்தைய கட்டி வச்சிருக்கிற அந்த சத்ருவின் கிரியைகளை அவர் அழிப்பாரு. எதிர்மறையான எண்ணங்கள் உங்களை விட்டு வெளியில போகும். ரஞ்சித், யார் என்ன விடுதலையாக்குவாருன்னு பவுல் கதறினாரு. அவருக்கு விடுதலை கொடுத்த ஆண்டவரு உங்களுக்கு கொடுக்க மாட்டாரா என்ன? முதல்ல வீட்டுக்குள்ள இப்படி முடங்கி கிடக்கிறத நீங்க விடுங்க. எழுந்திருச்சு வெளியில வாங்க. இயற்கை சூழ்நிலையில போய் நில்லுங்க. மனச ஒருமுகப்படுத்தி ஆண்டவர்கிட்ட உதவி கேளுங்க. நல்லா பைபிள் படிங்க. வசனத்தால உங்க இருதயத்தை நிரப்புங்க. காரணம், உங்க இருதயம் எதிர்மறையான எண்ணத்தால நிரம்பி இருக்கு. அதனால தான் வாயின் வார்த்தைகளும் அப்படி இருக்கு. வசனத்தால நிரப்புங்க. வாயின் வார்த்தைகள் உங்களுக்கு மாறும். ஆண்டவர் உங்களுக்கு கட்டாயம் விடுதலை தருவார்.